அலை வீசும் கடலோரம், மனசெல்லாம் துயரீரம், எம் வாழ்வுக்கு ஏன் சோகம்? எமை காத்த கடல் தாயே, எமை கொன்று போட்டாயே, ஐயோ என்ன சாபம்?
வணக்கம் உறவுகளே. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்களென்றால், நான் இம்புருட்டி வியாபாரி மூல கடற்கரையில நிக்கிறேன். நீங்க அதை பாத்தீங்கன்னா அதுதான் இம்புருட்டி கிராமம். அந்த கடல்ல போட்டுகள் எல்லாம் நிக்குது, வள்ளங்கள் எல்லாம் நிக்குது, அதை பார்த்திருப்பீங்க. நீங்கள் அப்படியே இஞ்சால பாத்தீங்களென்றால், இஞ்சால பாத்தீங்கன்னா இந்த சுனாமி அடிச்சு அந்த இது ஒரு மீன் வாடி சுனாமி அடிச்சு எல்லாம் உடைஞ்சு கட்டுறங்களை பாக்குறீங்க. நீங்கள் அப்படியே பின்னால பாத்தீங்களென்றால், பின்னால பாத்தீங்கன்னா இது ஒரு வஸ்தரிப்பு நிலையம். இது ஒரு வஸ்தரிப்பு நிலையம். இப்ப சுனாமிக்கு உடைஞ்சு அப்படியே இருக்குது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, இந்த சுனாமி அடிச்ச அநேக அடையாளங்கள் இப்ப இல்லாம போயிட்டு, இப்ப இந்த ஒன்று ரெண்டு அடையாளம் தான் இங்க இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப இந்த நாங்க பாக்குற இந்த கடல் தான் 20 வருஷத்துக்கு முன்னம் எழும்பி வந்து எங்களுடைய இலங்கை தேசத்துல லட்சக்கணக்கான மக்களை கொண்டொழித்த ஒரு துயர சம்பவத்தை நாங்க பாக்குறோம். அது நடந்து இன்றைக்கு 20 வருஷம். இன்றைக்கு எல்லா இடமும் அதை நினைவு கூறுகிறார்கள். தங்களுடைய உறவுகள், மரித்த உறவுகள், சொந்தங்கள், தாய் தகப்பன்மார் எல்லாரையும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தான் நான் இந்த வீடியோவை எடுக்கிறோம். நாங்க பாக்குறோம். நானும் அந்த சுனாமிக்குள்ள நான் அகப்பட்டபடியா எனக்கு அந்த சுனாமி எப்படிப்பட்டது, அதன் அனுபவம் எனக்கு நல்ல வடிவா தெரியும். 20 வருஷத்துக்கு முன்னம் அது நடந்திருந்தாலும் இன்றைக்கும் என்னுடைய நினைவுகள்ல அந்த காட்சி மறையாமல் இருக்கிறது. இந்த பருத்துறை பிரதேசங்கள்ல பெருசா இந்த நினைவு கூறுற சம்பவங்கள் பெருசா காணப்படையில. ஆனா வடமராட்சி கிழக்கு, நீங்க பாத்தீங்கன்னா வடமராட்சி கிழக்கு உடுத்துற பகுதியில இதை பெரிய அளவா நினைவு கூறுகிற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்க தொடர்ந்து அங்கு நடக்கும் அந்த நினைவு, அந்த நாட்கள், அந்த வீடியோக்கள், அந்த உறவுகள், சொந்தங்கள் எப்படி அதை நினைவு கூறுகிறார் என்ற அந்த வீடியோவை நாங்க தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம்.
அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய். இன்று அன்னை தந்தை உறவிழந்த நாதையானேன். அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய். இன்று அன்னை தந்தை உறவிழந்த நாதையானேன். உன்னொடியில் ஊர்கள் நூறை துவம்சம் செய்தாய். ஊரிழந்து வேறிழந்து ஊமையாகினேன். உன்னொடியில் ஊர்கள் நூறை துவம்சம் செய்தாய். உரிழந்து பேரிழந்து ஊமையாகினேன். அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய். அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய். அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய். இன்று அன்னை தந்தை உறவிழந்த நாதையானே. ஆழி பேரலையாய் ஆட்டம் போட்டதால் 3 லட்சம் பேரை கொன்றே போயினாய். ஆழி பேரலையாய் ஆட்டம் போட்டதால் 3 லட்சம் பேரை கொன்றே போயினாய். கோடி கோடி செல்வம் இழந்தே தவிக்கின்றோம். கூடி வாழ்ந்த சொந்தம் இழந்தே அலைகின்றோம். அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய். அரவணைத்த அலைக்கடலே அடித்தேன் கொன்றாய்.
அரவணைத்த அலைக்கடலே அழித்தேன் கொன்றாய். இன்று அன்னை தந்தை உறவிழந்த நாதையானே. ஈவிரக்கமற்ற கோபம் கொண்டதால் பிணங்கள் தான் மிஞ்சி தேசம் அழுதது. ஈவிரக்கமற்ற கோபம் கொண்டதால் பிணங்கள் தான் மிஞ்சி தேசம் அழுதது. ஆண்டு 100 போயும் உன் கோரம் மறக்குமா? நீதி கேட்டு கதறும் என்னை பாரம்மா. அரவணைத்த அலைகடலே.
இந்த சுனாமி 20ஆம் ஆண்டு நினைவு நாளிலும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு செய்தி என்னவென்றால், இந்த மனுஷ வாழ்க்கைன்றது ஒரு சின்ன வாழ்க்கை. இந்த பூமியில ஒவ்வொரு மனுஷனுக்கும் எப்ப எப்படி ஆபத்து வரும், எப்பொழுது இந்த பூமியை விட்டு கடந்து போவோம்ன்றது யாருக்குமே தெரியாது. எனவே இந்த சுனாமியில மரித்தவர்கள் கூடி அந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் அந்த 26ஆம் தேதி இப்படி எங்களுக்கு ஒரு அழிவு வரும், நாங்கள் சடுதியாய் மரித்து போவோம் என்று யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள். எனவே இந்த பூமியில மீதம் இருக்கிற எங்களுக்கு கூடி அதே செய்திதான். எங்களுக்கும் எப்ப எப்படி யாருக்கு அழிவு வரும், எப்படி இந்த பூமியை விட்டு கடந்து போவோம் என்பது தெரியாது. ஆனால் அப்ப கடவுள் விரும்புகிற ஒரு காரியம் என்னென்றால், இந்த பூமியில இருக்கும் மட்டும் நாங்க வாழுகிற இந்த ஒரு சின்ன வாழ்க்கை, இந்த ஒரு கொஞ்ச கால வாழ்க்கையில நாங்கள் எல்லாரையும் நேசித்து ஏழைகளுக்கு உதவி செய்து, திக்கற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து, அனாதைகள், உதவி அற்றிருப்பவர்கள் அவர்களை விசாரித்து அவர்களுக்கு உதவி செய்து, ஒருவர் ஒருவர் தாங்கி, ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூர்ந்து, நாங்கள் ஒரு எல்லாரையும் நேசித்து இந்த ஜாதி பெருமைகள், அந்த படித்த பெருமைகள், எங்களுடைய கோத்திர பெருமைகள், பண பெருமைகள், நான் பெரியவன் நான் சின்னவன் என்ற அந்த வேற்றுமைகளை எல்லாம் நாங்கள் களைந்து விட்டுட்டு நாங்கள் மனித நேயத்தோடு எல்லா மக்களை நேசித்து எல்லாருக்கும் உதவி செய்து நல்ல ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்பும்படியே கடவுள் விரும்புகிறார். எனவே நாங்களும் இப்படி செய்வோம். வாழப்போற இந்த கொஞ்ச காலத்துல மற்றவர்களை நேசிப்போம், மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், மற்றவர்கள் மீது கரிசனையா இருப்போம், மற்றவர்கள் மீது அன்பு கூர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை எதிர்வரும் காலத்துல நாங்கள் கட்டி எழுப்புவோம். அப்பொழுது கடவுள் எங்கள் குடும்பங்களை எல்லாம் நிச்சயம் அவர் ஆசீர்வதிப்பார்.